நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது Gurupeyarchi Palangal. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் சரியாக பதினாலாம் தேதி நள்ளிரவு பத்து முப்பது மணிக்கு குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீஷம் ரிஷப ராசி இரண்டாம் பாதத்திலிருந்து மிதுன ராசிக்குள் மிருகசீஷம் மூணாம் பாதத்துக்குள் பயணம் செய்ய போகிறார். அப்போ குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, என்ன விதமான முன்னேற்றங்களை சந்திக்கப் போகிறோம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானுடைய செயல்பாடுகள் என்ன, அதாவது மாதக்கோள்கள் என்று கணக்கிடும் போது கிட்டத்தட்ட சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சந்திர பகவான் இவர் வந்து நாள் கிரகம். அப்போ இந்த கிரகங்கள்லாம் மாதக்கோள்கள். இதில் வருடகோள்கள் என்று கணக்கிடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனி பகவான், அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவான், அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது பகவான், சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன், இவ செவ்வாய், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதக்கோள்கள் அப்படிங்கிறது கணக்கு. இந்த வருடக்கோள்கள் என்று பார்க்கும்பொழுது இந்த மூன்று கிரகங்கள் வலிமையான கிரகங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஒரு லாக், அவர் செஞ்ச கர்ம வினைப்படி அவருக்கு லாக் ஏற்படுத்த வேண்டும் என்று பார்த்தால் இந்த மூன்று கிரகங்களுடைய வலிமை ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், சனி பெயர்ச்சி என்றாலே ஒரு பதட்டம், ராகு கேது பெயர்ச்சி என்றாலே மிகப்பெரிய ஒரு பதட்டம், ஆனால் Gurupeyarchi என்றாலே மிகப்பெரிய சந்தோஷம். இதுதான் குரு பெயர்ச்சியோட மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை. அப்போ குரு நமக்கு எங்கே வரப்போகிறாரு, நம்மளுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு வரப்போகிறாரு, குரு பார்வை நமக்கு கிடைச்சிருச்சா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னாலே குரு பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும்னாலும் குரு பார்வை ரொம்ப அவசியம். அப்போ சந்தோஷம் மகிழ்ச்சிகள் என்று பார்க்கும்பொழுது மக்கள் மனதில் இருப்பது குரு பகவானே. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துக்கு செல்கிறார், அவருடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக விரிவாக தெரிந்து கொள்ள நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் உங்களுடைய தெரிந்த நபர்களுக்கும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் கட்டாயமாக கொடுக்கணும். ஸோ நீங்கள் கொடுக்க கொடுக்க தான், அதாவது உங்களுடைய மனதில் உள்ள ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பதிவிடலாம். ஏன்னா நம்ம சொல்கிறது பொது பலன்களை, திரும்பியும் சொல்கிறேன், இது வந்து உங்களுடைய லைஃப்பில் இருபது சதவீதம் கிடைக்கிற ஒரு பூஸ்ட், அவ்வளோதான். இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சொல்லி இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் கிட்டத்தட்ட எழுபது டு எண்பது சதவீதம் தான் அந்த ஜாதக ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ண முடியும். இந்த இருபது சதவீதம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பூஸ்டாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அதை சார்ந்த விஷயங்களை நீங்கள் முழுமையாக பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி ஜென்ம குரு உள்ளே வர்றாருங்க. நீங்கள் ஜென்ம குரு வந்தால் ஏற்கனவே நீங்கள் ரிஷபராசி சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ ஜென்ம குரு எங்களை எதுவும் கஷ்டப்படுத்திடுவாரா, ஏதாவது தாக்கம் வந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, ஜென்ம குருன்னா என்ன? குரு பகவான் நம்ம பக்கத்தில் வந்துட்டார். குரு பகவான் உங்கள் பக்கத்தில் வந்திருக்காரு. இப்போ உங்கள் ஆசிரியர் உங்கள் பக்கத்தில் அமர்ந்திருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா சாட் ஒரு ஃபில்ட்ரு பண்ணுவீங்க. உங்கள்கிட்ட உள்ள எதிர்வினையான கதிர்வீச்சுகள் உங்களை விட்டு போயிடும். நேர்மையான கதிர்வீச்சுகள் உங்களை சுற்றி செயல்படும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வீங்க. ஏதாவது சின்ன சின்ன தவறுகளோ சின்ன சின்ன விஷயங்களோ ஒரு விஷயங்கள் உங்களை செயல்படுத்துதுன்னா நீங்கள் அதை விட்டு வெளியே வருவீங்க. அப்படி வெளியே வந்த நபர்கள், வெளியே வரக்கூடிய நபர்களுக்கு குரு பகவான் மிகப்பெரிய பாதிப்பை ஜென்ம குருவில் கொடுக்க மாட்டார். ஸோ பயப்படாமல் குருவை welcome பண்ணி மிதுன ராசிக்காரர்கள் வரவேற்றுக் கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து. சரி, ஓகே. இப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்துட்டார். உங்கள் ராசியில் அமர்ந்த குரு பகவான் எந்தெந்த ராசியெல்லாம் பார்க்க போகிறார், எந்தெந்த ராசியெல்லாம் பார்க்க போகிறார் அப்படிங்கும்போது, எப்பவுமே குரு அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடம் சுபத்தன்மை பெறும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா ஜோதிடம் என்பது இப்போ ஜோதிடர்களை விட நம்ம பார்க்குற நேயர்கள் தான் பர்ஃபெக்டாக பலன் சொல்லக்கூடிய அளவில் அப்படியே அப்சர்வ் பண்ணுறாங்க. என்ன பார்வை, என்ன விஷயங்கள், எங்கே அமர்ந்திருக்காங்க, அவங்க என்ன சாரம் வாங்கியிருக்காங்க, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட கலோக்கியலாகவே வீடியோ பார்த்துட்டு நம்மகிட்ட கால் பண்ணி பேசுகிறாங்க, கேட்குறாங்க. ஜாதகம் பார்க்கும்போது நம்ம சொல்லும் போது அவங்க நிறைய விஷயத்த நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா நம்மளை பொறுத்தளவு ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆளுங்கடலில் உள்ள முத்து. அதை முழுமையாக அளந்து அளவெடுத்து சொல்லவும் முடியாது, அதை கடந்து செல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கலையை தான் ஜோதிட கலை. அந்த கலையை எல்லாருமே கற்றுக்கணும். எல்லாருக்குமே எல்லா விஷயம் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. அப்போ தானே நம்மளுடைய ஒரு என்ன சொல்லுவோம்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பயணங்கள் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். அதான் முக்கியம். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, நமக்கு பொறுத்தளவு ஆன்மீகம் என்பது ஒரு உயிர் நாடி என்பது எல்லாரும் மனசில் வச்சுக்கிற வேண்டிய சூழ்நிலை. இதை ஏன் எங்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னா, உங்கள் ராசிக்கு குரு வந்திருக்காரு. அப்போ குரு வந்தால் ஆன்மீக பயணத்தை அதிகமாக நாட வேண்டும்.
ஒரு அரசாளக்கூடிய தகுதியும் அரசனை ஆட்டி வைக்கக்கூடிய தகுதியும் குரு அமர்ந்தவருக்கு ஒரு மிகப்பெரிய செயல்பாடு குரு பகவான் கொடுப்பார். அப்படி வைக்கும்பொழுது குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடான துலாம் ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக பார்க்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் பார்க்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் பார்க்கிறார். அப்போ இங்கே என்னென்ன விஷயங்கள் இயங்குது அப்படின்னா அஞ்சு ஏழு ஒம்பது. மிதுன ராசிக்காரங்க அஞ்சு ஏழு ஒம்பது இயங்குனா என்னென்ன மகிழ்ச்சிகளை மட்டுமே அதிகமாக சந்திப்பீங்க. சந்தோஷம், பொருளாதாரத்தை விட சந்தோஷத்தை அதிகமாக எதிர்நோக்கி பயணிப்பதற்கான ஆற்றல் நம்மளுடைய மிதுன ராசிக்கு செயல்பட போகுது. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுடைய மனதில் உள்ள தேவையில்லாத அழுத்தங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை விட்டு கடந்து செல்லும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு பயிற்சிக்கு அப்புறம் கேது பகவானும் உடனே பயிற்சி ஆகி வர்றார். அப்போ இவ்வளவு நாளாக சந்தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஒன்றரை வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட பாடு பாடு பெரும்பாடாக இருந்திருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம், நிலையான தெளிவான ஒரு முடிவு எடுத்தேன்ப்பா, ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டேன் அப்படிங்கிற தன்மையில் நீங்கள் இயங்க போகிறீங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை அடிச்சுக்க யாருமே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிடித்தமான உறவை தேடுவதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு உங்களுக்கு ஏற்ற ஒரு காதலனோ அல்லது காதலியோ பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, காதலில் வெற்றி கிடைக்குமானா குருவின் பார்வை மூலமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கற்பனை ஆற்றல்கள் வளரும். சினிமா துறையில் யார் இருந்தாலும் சரி, நகைச்சுவை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கவிதை, கட்டுரை, எந்த டிபார்ட்மெண்ட்டில் சினித்துறையில் வேலை பார்க்குற அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் தன்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கிறது என்று பார்க்குறோம். குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோங்க, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சொல்லி நாங்கள் போகாத கோயில் கிடையாது, வேண்டாத சாமி கிடையாது, கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்கள் யாரேனும் வீடியோவை பார்த்தால், அதான் முக்கியமான விஷயம், யாரேனும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குருவின் பார்வை மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. வெளிநாடு யோகங்கள் உண்டு. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய முழு திறமையும் இனிமேல் என்ன பண்ணுவாங்கன்னா வாட்ச் பண்ணுவாங்க. உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் கூட உள்ள நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முதலாளியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேல் உள்ள அதிகாரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடை இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை எதிர்நோக்கி பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய முழு திறமையை நீங்கள் வெளிக்கொண்டு வரும்போது அதற்கான ஒரு பெருமையும் புகழும் பேரும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குரு பார்வை மூலமாக கிடைக்க போகுது.
ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கலைங்க, வயது ரொம்ப ஆயிடுச்சு, இருபது வயசு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே போச்சு, இருபத்தஞ்சி வயசு மேலே போச்சு, முப்பது வயசு மேலே போச்சு, நாற்பது வயசு கூட ஆயிடுச்சுங்க, திருமணம் நடக்கலைங்க. பல விதமான தடைகள், நாங்கள் எடுத்த முயற்சி எல்லாமே தோல்வி. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்காரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் அமர்ந்தார்ல. ஸோ அப்போ எடுக்கிற முயற்சி எல்லாமே தோல்வி. கடைசி பாயிண்டில் போய் கூட பூ வைக்கும்போது கூட ஏதோ ஒரு விஷயத்தில் யாரோ ஒருத்தன் வந்து உழைப்புட்டான், அந்த கடைசியாக பூ வச்சது நின்றுச்சு, பூ வச்சதுன்னா நிச்சயம் பண்ணது. ஓகேவா? ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில் கூட எங்கள் திருமணம் தடைப்பட்டுருச்சு, எங்களுக்கேற்ற வாழ்க்கை துணை வருமா அப்படின்னா உங்களுக்கேற்ற வாழ்க்கை துணையை நீங்கள் பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதுக்கடுத்தபடியாக கணவன் மனைவி ஒற்றுமையாவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஒற்றுமையாகி வெளியூர் வெளி மாநிலங்கள் பயணம் செய்வதற்கான ஒரு மகிழ்ச்சியான தன்மைகளை கிரகங்கள் இயங்க போகுது. உங்களுடைய தகப்பனாருடைய அன்பு அரவணைப்பு இனிமை கிடைக்க போகுது. இவ்வளோ நாளாக அப்பாவோட ஆசீர்வாதம் இல்லை, அப்பா கிட்ட ஒரு மரியாதை ஒரு அன்பு வாங்க முடியல, பாசம் வாங்க முடியலன்னு வருத்தப்பட்டீங்களே, அந்த வருத்த நிலைகள் மாறாங்க மாறப்போகுது. ஸோ அப்பாவின் முழு ஆசீர்வாதம், அப்பா மூலமாக அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகளை குரு பகவான் கொடுக்க போகிறார். ஆடம்பர வாழ்க்கை அதிகமாக வாழாமல் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்கிறது உண்மையாக சொல்ல முடியும். ஸோ மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை, சிறப்பான தன்மைகளை குரு பார்வை மூலமாக நீங்கள் முழுமையாக பெற போகிறீங்க. அரசியலில் பயணிக்கிற நம்மளுடைய மிதுனராசிக்காரர்கள் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக, ஒரு மாவட்ட செயலாளராகவோ அல்லது மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை பார்க்கிறோம். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடினமாக முயற்சி எடுங்க. உங்களுடைய ஆசிரியரை மதிக்க கற்றுக்கோங்க. ஏன்னா குருவே உங்கள் ராசியில் உட்காந்துருக்கார். அப்போ ஆசிரியருக்கு தினம் தினமும் அவருக்குரிய மரியாதை கொடுத்து இந்த மாணவன் சிறந்த மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய ஒரு பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. குடும்ப பெண்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இவ்வளவு நாளாக உங்களை கேரே பண்ணாமல் இருந்த உங்களுடைய குடும்பம் இனிமே உங்களை மட்டுமே ஒரு நல்ல விதமான பார்வை மூலமாக உங்களை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக நீங்கள் இந்த குரு பயிற்சியில் எடுத்துக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றமும் மகிழ்ச்சியும் அதிகமாக வருவதற்கான சூழ்நிலைகள் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார்.
நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொதுவான கோச்சார ரீதியான Gurupeyarchi பலன்களை பார்த்துருக்கீங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் கொடுக்குற உங்களுடைய ஆதரவு, நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக், நான் சொன்ன விஷயத்தை வச்சு ஆமாங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ஃபீட்பேக்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ மேலும் மேலும் நம்ம கிரகங்களை ஆராய்ந்து உங்களுக்கு பலன்கள் சொல்ல வேண்டும் என்பது எனக்கு இன்னும் கொஞ்சம் என்னை ஆயுதப்படுத்துது, ஆயத்தப்படுத்துதுன்னு சொல்லுவோம். அதாவது என்னை பெருமிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய விஷயங்கள்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சில ஜோதிடர்களே என்ன பண்ணுறாங்க, சில நபர்களே என்ன பண்ணுறாங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் போடுறாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து கிடையாது, ஜாதக ரீதியான விஷயந்தான் உண்மைன்னு சொல்கிறாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். ஓகேவா? நான் இல்லைன்னே சொல்லலை. நம்ம சொல்கிறது பொது பலன். இருபது சதவீதம் வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும், மீதி எண்பது சதவீதம் சுய ஜாதகத்தை செக் பண்ணணும். ஐயா நீங்கள் பொதுவான பலனை இவ்வளோ தூரம் அற்புதமாக சொல்லும்போது சுய ஜாதகத்தை நீங்கள் நல்லா சொல்லுவீங்க அப்படின்னு நம்பிக்கையோடு நம்மகிட்ட நிறைய கஸ்டமர், அதாவது நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, வெளிநாட்டில் எல்லா நாடுகள்லேருந்துமே நம்மளுக்கு யூடியூப் மூலமாக ஆதரவு வந்துருக்கு. ஸோ அந்த ஆதரவே எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மேலும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியான விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம். தயவுசெய்து எனக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. ஏன்னா கால்ஸ் நான் எடுக்க முடியாத சூழ்நிலைகள் நிறைய வரும். ஏன்னா கால் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது கால் அட்டன் பண்ண மாட்டோம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கால் பண்ண வேண்டாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக ரீதியான முழு விவரங்களை உங்களுக்கு முன்பதிவு செய்தவர்களுக்கு பலன்கள் கூற நான் காத்திருக்கிறேன். மேலும் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்பு எடுக்கிறோம். ஸோ யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமாக இருக்கீங்களோ நீங்களும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டு விடலாம். உங்களுடைய வீட்டிலிருந்து நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஜூம் மீட்டிங் மூலமாக ஒரு மணி நேரம் நம்ம வந்து ஜோதிட வகுப்பு எடுக்கும். ஃபஸ்ட்டு அடிப்படை வகுப்பு, ரெண்டாவது பேஜ் போய்கிருக்கு. ஸோ கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் உள்ளவர்கள் உறுதியாக தொடர்பு கொள்ளவும். வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் உங்களை தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.